நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு மாசி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 7/3/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:26. திதி இன்று பிற்பகல் 2:03 வரை அஷ்டமி, அதன் பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:37 வரை ரோஹிணி, பின்பு மிருகசீரிஷம். நாம யோகம் இரவு 9:50 வரை பிரீத்தி, பின்பு ஆயுஷ்மான். கரணம் பிற்பகல் 2:03 வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். அமிர்தாதி யோகம் காலை 6:25 வரை மரண யோகம் இருக்கு. அதன் பின்பு முழுதும் சித்த யோகம் இருக்கு. நல்ல நேரம் காலை 9 மணியிலிருந்து 10 மணி வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் பகல் 10:30லேருந்து நண்பகல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணியிலிருந்து மாலை 4:30 வரை. குளிகை காலை 7:30லேருந்து 9 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 12:30 முதல் 1:30 வரை, மாலை 6:30லேருந்து 7:30 வரை. வாரசுல மேற்கு பரிகாரம் எல்லாம் சந்திராசிரம நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:37 வரை சுவாதிக்கு பின்பு விசாகம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இருக்கு. இன்றைய தினம் நவமி பிற்பகல் 2 மணி வரைக்கும் இருக்கு. அதாவது 2:04 முதல் நாளை பிற்பகல் 12 மணி வரைக்கும் இருக்கு. இன்றைய நாள் சமநோக்கு நாள். வெள்ளிக்கிழமையும் நவமி திதியும். நவமி திதினா எல்லாருக்கும் தெரியும், ராமருடைய ஒரு திதி. ராமர் யாருடைய அவதாரம்? மகாவிஷ்ணுடைய அவதாரம். இப்போ மகாவிஷ்ணுடைய அவதாரமாக வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை வணங்குவது மிகவும் சிறப்பு. நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் சனி பகவானும், மீனத்தில் சுக்கிர பகவான், ராகு பகவான், புத பகவான், மேஷத்தில் மாந்தி பகவான், ரிஷபத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும், மிதுனத்தில் அங்காரக பகவான், கன்னியில் கேது பகவான். இன்று பிற்பகல் 11:45 சந்திர பகவான் மிதுன ராசிக்குள் பிரவேசம் ஆவார். விருச்சிக ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். சரி, இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்யலாம். என்ன செய்யலாம்? பண வரவுக்கான ஒரு விஷயங்களை செய்யலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே நமக்கு மகாலட்சுமி வழிபாடு இதெல்லாம் செய்யறது ரொம்ப நன்மை. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் ஒரு 5 ஏலக்காய் மட்டும் கொண்டு போங்க போதும். சரி, நமக்கு நிதி நிலையை சரியாக்கும் பரிகாரம், வாசனை பரிகாரங்கள் என்னென்ன? சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் அது நல்லா ஒரு பெரிய வருவாயை கொடுக்கும், பண வருவாயை கொடுக்கும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வாசனை திரவியங்களை வைப்பாங்க, வாசனை உள்ள பொருட்களை வைப்பாங்க. அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, நம்ம வகுப்பு 9ஆம் தேதி போடப்படும். இது ஜோதிட வகுப்பு. ஜோதிட வகுப்புன்னா உங்களுக்கு தெரியும், அடிப்படை ஜோதிட வகுப்பு. ஜோதிடம் படிக்கணும்னு நினைக்கிறவங்க இதில் சேர்ந்துக்கலாம், சரிங்களா? எல்லாரும் ஆன்லைன்ல நிறைய பேர் எடுக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எப்பொழுதுமே நம்ம இப்போ ஒரு காலேஜ் படிக்கிறோன்னா கூட ரெகுலர் காலேஜ், இப்போ ஸ்கூல் கம்பல்சரியாக நம்ம +2 வரைக்கும் ஸ்கூல் போய் தான் படிக்கிறோம், அது வேற. ஆனால் காலேஜுன்னு வரும்போது என்ன செய்கிறோம், சில பேர் கரஸில் படிக்கிறாங்க, இதில் படிக்கிறாங்க. அந்த கரஸில் படிக்கும்போது ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரியாது. அப்போ ரெகுலர் காலேஜ் அப்படின்னு போகும்போது தான் நமக்கு என்ன பாடம் எடுக்கிறாங்க, என்ன நடக்குது, ப்ராக்டிக்கல் என்ன அப்படின்றது நம்ம பார்க்குறோம். தியரியில் நிறைய நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே போல தான் எல்லா படிப்பும் அதே போல தான். ஒரு படிப்பு படிக்கிறோம் அப்படின்னா நம்ம நேரடியாக ஒரு வகுப்பில் உட்கார்ந்து படிக்கும்போது தான் அது புரிகிற தன்மை இருக்கும், சரிங்களா? நிறைய கொஸ்டினும் நம்ம கேட்கலாம். அது போல் நேரடி வகுப்பு தான். படிக்கணும்னு விருப்பம் உள்ளவர்கள் படிக்கலாம். இது எல்லாருமே படிக்கலாங்க. அதாவது பெண்களும் படிக்கலாம், குடும்ப பெண்களும் தெரிஞ்சுக்கலாம். இது நம்ம எல்லாருக்கும் பார்த்து பலன் சொல்லணும் நினைக்கிறத விட நம்ம வீட்டில் நமக்கு என்ன நடக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது இல்லையா? அதனால இது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கப்படும். 9 மணிலிருந்து மாலை 4 மணி வரைக்கும் நடத்தப்படும் வகுப்பு. இது நேரடி வகுப்பு தான். இது மாதத்துக்கு 5 நாள் வகுப்பு. அதனால் முழு நாளும் நடத்தப்படும். எல்லாரும் 1 hour 2 hour எடுப்பாங்க. இது அப்படி கிடையாது, முழு நாளும் செய்யப்படும், சரிங்களா? சரி, நம்ம நிதி நிலைமையை சரியாக்கும் பரிகாரங்கள் என்னென்ன? சின்ன சின்ன பரிகாரங்கள் தான், ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. மிஞ்சி போனால் ஒரு 20 ரூபாய் 25 ரூபா தான் செலவாகும். இதுக்கு ரொம்பலாம் செலவாகாது. இது எப்படி அப்படின்னா, எப்பொழுதுமே வெள்ளிக்கிழமை அப்படின்னால இது சுக்கிரவாரம் அப்படின்றது. இப்போ இந்த சுக்கிரவாரம் அப்படின்னும் போது காலையில் 6லேருந்து 7 மணிக்கு அந்த சுக்கிர ஓரை வரும். அது மகாலட்சுமியினுடைய ஒரு நேரம். அது ரொம்ப பேருக்கு நிதி நெருக்கடி நிறைய இருக்கும். நிதினா என்ன? பணம். அந்த பண நெருக்கடி அதிகமாக உள்ளவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு கிண்ணத்துல 3 கற்பூரம், 5 கிராம்பு இதை போட்டு எரிச்சு விடுங்க. எரிச்சு விடும்போது இது எப்போ செய்யணும் அப்படின்னா, காலையில் 6 மணிக்குள்ள செய்யணும். அதே போல் மாலை 6 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை செய்யணும். அப்போ பண நெருக்கடி, நிதி நிலைமை இதெல்லாம் சீராகும். சரி, அதே மாதிரி இன்னொரு பரிகாரம் இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னா, ஒரு கிண்ணத்துல 5 கற்பூரம் போட்டுக்கோங்க, 5 கிராம்பு போட்டுக்கோங்க, 5 ஏலக்காய் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அதை எரித்து அதை வந்து வீடு முழுக்க காட்டுங்க. அந்த புகையை வந்து வீடு முழுக்க காட்டும்போது எதிர்மறை ஆற்றல்ல வெளியேறி நேர்மறை ஆற்றல் வீட்டிற்குள் வரும். சரிங்களா? அதே போல இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னா, இப்ப எல்லாமே மாதம் மாதம் சம்பளம் வாங்கும்போது நிறைய பேர் எடுத்த உடனே எதோ வாங்குவாங்க. அப்படிலாம் செய்யக்கூடாது. சம்பளம் வாங்கணும்னா முதல்ல என்ன பண்ணணும், உப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கணும். முதல் காசுக்கு ஒரு உப்பு பாக்கெட்டு, கல் உப்பு பாக்கெட்டு வந்து வீட்டில் பூஜை அறையில் வைக்கணும். அதே போல் என்ன செய்யணும்னா, ஒரு 500 ரூபாய் நோட்டை எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு அதில் 5 ரூபாய் காயின் ஒன்று, 1 ரூபாய் காயின் ஒன்று அதில் போடணும். போட்டு என்ன செய்யணும்னா, அது கூட ஏலக்காய், அதே மாதிரி ஒரு துண்டு பட்டை, 2 அன்னாச்சி மொக்கு, கிராம்பு, லவங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கிராம்பு, அதே மாதிரி குண்டு மஞ்சள், இதெல்லாம் போட்டு அந்த கிண்ணத்தில் வைக்கணும். அந்த பணத்தில். இந்த பணத்தை எதில் வைக்கணும்னா வெள்ளி கிண்ணத்தில் வைங்க. அந்த வெள்ளி கிண்ணத்தில் வைக்கும்போது, வெள்ளின்றது சுக்கிரன் தானே, பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு இல்லையா, அதில் வைக்கணும். வச்சுட்டு இந்த நோட்டு மீது இதெல்லாம் அப்படியே படர்ந்து இருக்கணும். எல்லாம் இந்த ஏலக்காய், துண்டு பட்டை, அன்னாச்சி மொக்கு, கிராம்பு, குண்டு மஞ்சள் இதெல்லாம் வச்சுட்டு அந்த கிண்ணத்தில் இது என்ன செய்யணும்னா, பூஜை அறையில் வடகிழக்கு மூலையில், நல்லா புரிஞ்சுக்கணும், வடகிழக்கு மூலையில் அல்லது வடக்கு திசையை பார்த்து வைக்கணும். வச்சுட்டு இது வந்து குபேரன் வாசம் செய்யும் இடம். இது நல்லா புரிஞ்சுக்கணும், குபேரன் வாசம் செய்யும் இடம். இது பூஜை அறையில இதை வச்சுட்டு அதுக்கு தினந்தோறும் அந்த கிண்ணத்துக்கு தூப தீபம் காட்டணும். நம்ம சாமி கும்பிட்ட உடனே வத்தி ஏற்றுறோம், கற்பூரம் ஏற்றுறோம் இல்லையா, அந்த மாதிரி தூப தீபம் காட்டும். இது மாத கடைசியில் ஒவ்வொரு மாதமும் இதே போல் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா தொடர்ந்து உங்கள் வீட்டில் பண கஷ்டம்ன்றது இருக்காது, பண வரவு நன்றாக இருக்கும். சரிங்களா? இதை செய்து பாருங்க. இது சின்ன சின்ன ஒரு டிப்ஸு தான், ரொம்ப பெருசு அப்படின்றதுலாம் இல்லை, சின்ன சின்ன டிப்ஸு. இதை செஞ்சு பாருங்க, உங்கள் வீட்டில் பண வரவு நிறைய இருக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, வெள்ளிக்கிழமைகளில் ஒரே ஒரு வெள்ளி காயினாவது வாங்கின்னு வந்து வைக்கணும். இப்போல்லாம் என்ன விலை விற்கிது? 100 ரூபா, 108 ரூபா ஒரு கிராம். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 50 பைசாக்கெல்லாம் விற்றுது, 2 ரூபாய்க்கெல்லாம். ஆனால் வாங்கும்போது 2 ரூபாய்க்கெல்லாம் வாங்கியிருக்கேன். அந்த பூஜை சாமான்லாம் நாங்கள் வாங்கும்போது பஞ்சபாத்திரம், மணி இதெல்லாம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 2 ரூபா, அப்புறம் 8 ரூபா ஆச்சு. இந்த மாதிரி ஏறிக்கிட்டே வருது. அதனால் ஒரே ஒரு காயின் வெள்ளிக்கிழமையில ஒரே ஒரு காயின், ஒரு காயின் என்ன விலை உங்களுக்கு தெரியும்? 100 ரூபா. இப்போது நம்ம வந்து எவ்வளவோ செலவு பண்ணுறோம் இல்லையா? ஒரு கறி வாங்கி சாப்பிட்றாங்க, மீன் வாங்கி சாப்பிட்றாங்க, அதுலேருந்து ஒரு 100 ரூபாய் குறைச்சிக்கிட்டு ஒரு வெள்ளிக்காயினை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கும்போது உங்களுக்கு பண நெருக்கடியே வராது, தனம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வெள்ளிக்கு வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகம் உண்டு. சரிங்களா? அப்போது அந்த வெள்ளிக்காயினை ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வந்து சேர்க்கும்போது உங்களுக்கும் வீட்டில் பொருள் சேர்ந்துருது இல்லையா? உங்கள் பெண்களுக்கோ இல்லை ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணும்போதோ அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு 100 ரூபாய் கொடுத்து இல்லை அரை கிராம் கூட வாங்கிக்கோங்க. ஆக மொத்தத்தில் அன்னைக்கு வெள்ளி ஒன்று வாங்கணும், அவ்வளோதான். ஏதாவது ஒரு பொருள் வெள்ளி காயினாக வாங்கிட்டு வந்து கூட வச்சு, சரிங்களா? இதை செய்யும்போது பண நெருக்கடியே இருக்காது, பெரிய ஒரு லெவலுக்கு நீங்கள் வந்துடுவீங்க, பணம் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஏன்னா நாளைக்கு வெள்ளி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமையில இதை செய்யும்போது வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு மேலே தன வரவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள்லாம் ஏற்படும். புதிய வீடு மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபமும் புதுமையான சிந்தனைகளும் ஏற்படுகின்ற ஒரு நாள். சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். புதிய முயற்சியில உங்களுடைய எதிர்பார்ப்புகளாக நிறைவேறும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கும்.
அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு நெருக்கமானவர்கள் உங்க கூடவே இருக்காங்க, ரொம்ப நண்பர்களாக கூட இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் உள்ளவர்களாக கூட இருக்கலாம். அவங்க கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அது தோன்றி மறையக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. வண்டி வாகனம் அதற்காக செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உடல்ல ஒரு விதமான சோர்வுகள் ஏற்பட்டெல்லாம் நீங்கும். நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். வியாபாரத்துல இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் விட்டு கொடுத்து செல்வது இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் செலவுகள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வுகள்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மனசுல இருந்து வந்த குழப்பங்கள் இதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு மன தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்துல நல்ல லாபங்கள் கிடைக்கும். மனதை உறுத்திக்கிட்டு இருந்த சில விஷயங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு உண்டாகின்ற ஒரு நாளாகவும், உங்களுடைய பேச்சில ஒரு அனுபவ அறிவு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. எந்த ஒரு இலக்கை அடைவதற்கான ஒரு பயிற்சியை நீங்க எடுப்பீங்க. ஆரோக்கியம் மேம்படும். சிக்கனமா செயல்படுவீர்கள். சிக்கனமா செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீங்க. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். இன்றைய நாள் லாபமும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர் புதிய அனுபவம் வெளிப்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்பு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் நிறைய மாற்றமான வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். தடைபட்டு வந்த தன வரவுகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். சூழ்நிலைகள் நல்ல ஒரு சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு அமைகின்ற ஒரு நாள். போட்டி தேர்வுகள் பற்றிய சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். மனசுல ஒரு பலவிதமான சிந்தனைகள் மூலம் ஒரு அமைதி இல்லாத ஒரு தன்மை இன்னைக்கு ஏற்படுகின்ற நாளாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல வியாபாரம் தொடர்பு, அதே மாதிரி வர்த்தகம் தொடர்பான ஒரு செயல்பாட்டுல சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். வியாபாரத்துல லாபங்கள் இன்னைக்கு ஏற்படும். இன்றைய தினம் போட்டியும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றமான நாளாக இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைதியின்மையான நாளாக இன்னைக்கு அமையும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சி, சந்தோஷம், தன வரவு எல்லாமே இருக்கும். ஆனா வேகத்தை மட்டும் காட்டக்கூடாது. குடும்பத்துல நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் நடைபெறும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். தன வரவுல இருந்து வந்த இழுபறியெல்லாம் விலகும். கஷ்டமான வேலையை கூட சாதாரணமா நீங்க செய்து முடிச்சிருவீங்க. இன்னைக்கு படிக்கிற மாணவர்களுக்கு அதிகமான சிந்தனை திறன், ஞாபக சக்தி மேம்படும். மனதை உறுத்திக்கிட்டு இருந்த சில கவலைகள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். உத்தியோகத்துல நல்ல ஒரு முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் நல்ல ஒரு வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பட வேண்டியது மிகவும் சிறப்பு. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியும் லாபமும் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். ஆனா பொறுமை தேவை. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறிகள்லாம் குறையும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, சகோதர வகையில ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில்நுட்ப கருவிகள் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கும். உத்தியோகத்துல இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளெல்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். புதுவிதமான பயிற்சிகள்ல ஆர்வத்தோடு கலந்துகிட்டு அதை கத்துக்கணும்ன்ற எண்ணங்கள் மேலோங்கும். நண்பர்கள், கூட்டாளிகள் அவர்களுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு நல்ல ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியை ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி அவர்களால் உங்களுக்கு ஆதாயமும் கிடைக்கும். குடும்பத்துல ஒரு அமைதியான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். இன்னைக்கு தடைகளெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பாச கலர் அப்படின்னு ஒரு கலர் இருக்கும், அதை இன்னைக்கு பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான நாளாக இருக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகள்லாம் விலகும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு உங்களுக்கு 11:15 வரைக்கும் தான் சந்திராஷ்டமம். அது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அது வரைக்கும் தான் உங்களுடைய கொஞ்சம் சில வேலைகள்லாம் நீங்கள் கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எது ஒன்றாலும் செய்யலாம், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. சில வேலையெல்லாம் எதிர்பார்த்த சில வேலைகள்லாம் அதாவது அலைச்சல்களுக்கு பிறகுதான் அந்த காரியங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக நடைபெறும். அதனால் கவலைப்பட வேண்டாம். ஒரு 12 மணி வரைக்கும் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். அது வரைக்கும் சில விஷயங்கள்லாம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தவறி போன சில வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கும். நுட்பமான சிந்தனைகள் மூலம் திறமைகளை வெளிப்படுத்துங்க. இழுபறியாக இருந்து வந்த தன வரவெல்லாம் 12 மணிக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது துலா ராசிக்காரர்கள் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அவ்வளவுதான். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, எதை செய்யணும்னு நினைச்சாலும் நீங்க 12 மணிக்குள்ள செஞ்சு முடிச்சிருங்க. அதன் பிறகு உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகுது. அதனால கவனமா இருங்க. அலைச்சல் இருக்கும். சகோதரர்களிடம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறுதலா அதுலேயும் உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். எழுத்து சார்ந்த துறையில கதை, கட்டுரை இந்த மாதிரி எழுதுறவங்க, அந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க, இவங்கெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் நிதானத்தை கையாண்டால் சிறப்பாக இருக்கும். கடன் தொடர்பான பிரச்சனை மூலம் உங்களுக்கு சில மன வருத்தங்கள் நேரிடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அக்கம் பக்கம் இருப்பவர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். இன்றைய நாள் பொறுமை, நிதானம், சாந்தம் இது தேவை இருந்தால் இன்னைக்கு எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கும். விசாக நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ரொம்ப பொறுமையா இருப்பது மிகவும் சிறப்பு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள்லாம் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி அவங்களுக்கு இந்த ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால கவனமா இருங்க.
கேட்டை நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, பிள்ளைகள் வழியில நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்க சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். பண வரவும் இன்னைக்கு இருக்கும். வேலையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் அறிமுகம்லாம் இன்னைக்கு கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். மனசுல ஒரு புதிய சிந்தனைகள்லாம் உருவாகும். நெருக்கடியான சூழ்நிலைகள்லாம் மறையும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். வியாபார விஷயத்துல சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் அன்பு நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உத்தியோகத்துல நிறைய மாற்றமான சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு உருவாகின்ற ஒரு நாள். பிள்ளைகள் வழியில அலைச்சல்கள்லாம் நிறைய ஏற்படும். எதிர்பார்த்து சில உதவிகரம் கிடைக்கும். எதிராக இருந்தவர்களை விலகி செல்வார்கள். விலகி இருந்தவர்கள் மூலம் சாதகமான பலன்கள் உருவாகும். அதே போல மிஷினரி தொடர்பான பணியில இருப்பவர்களுக்கு இந்த லேத்து பற்ற நிறைய இயந்திரங்கள் அது தொடர்பான வேலையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள்லாம் விலகும். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, புதிய முயற்சியில ஒரு அனுபவங்கள் கிடைக்கும். வியாபாரத்துல எதிர்பாராத சில விரயங்கள் இன்னைக்கு நேரிடும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம் இல்லாத, அதாவது அவசரமே படக்கூடாது. அந்த மாதிரி அவசரப்படாமல் இன்னைக்கு செய்தால் அந்த வேலை நன்றாக இருக்கும். அதே மாதிரி பண விஷயத்துல சிக்கனமா இன்னைக்கு இருங்க. அதே வேலையில வேலை பளு இருந்ததெல்லாம் இன்னைக்கு ஓரளவுக்கு குறையக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. புதிய தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகளை ஈடுபாடு அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள்லாம் மனதுல அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு நீங்க யாரிடமாவது உதவிகரம் எதிர்பார்த்திருந்தால் அதெல்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கின்ற நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர் அனுகூலமான நாளாக இன்னைக்கு இருக்கும்.
புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வழக்கு தொடர்பான விஷயத்துல சாதகமான முடிவுகள்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். எதிர்பாராத தன வரவுகள் இன்னைக்கு கிடைக்கும். பயணங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை அமையும். கலை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். உறவினர்கள் வழியில அனுசரித்து செல்லுங்கள். வியாபாரத்துல சிந்தித்து செயல்படுங்கள். உத்தியோகத்துல சாதகமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் சந்தோஷமும் இருக்கும். அதே சமயத்துல செலவுகளும் இன்னைக்கு ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் நிறைய ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.